Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
hotel chamundeshwari தான் வந்திருக்கோம். இந்த பங்களா பாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அது பாயாசமா இல்லை சாப்பாடா, அது எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த வீடியோல அப்படியே ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகிறோம். பார்த்தா நான் வந்தேன்.
பொதுவாகவே சாமுண்டீஸ்வரி ஹோட்டல்னாவே ஸ்பெஷல் தான்.
ஆமாம்,
அதுலேயும் சேமியா பங்களா பாத்து வந்து இன்னும் ஸ்பெஷல். சேமியா பங்களா பாத்து எனக்கு தெரிஞ்சு 100ல் ஒரு ஹோட்டலில் தான் இருக்கும். சேமியா பங்களா பாத்துன்றது சேமியா பாயில் பண்ணி எடுத்துட்டு கிருமி கேர்டு, கேஷ்யூ நட், கிஸ்மிஸ் தாளிப்பு போட்டு பச்சை மிளகாய் இஞ்சி போட்டு பண்ணுறது தான்.
இது ரொம்ப ஃபேமஸ்.
திருப்பதினா லட்டு தான், சாமுண்டீஸ்வரினா வெரைட்டி ரைஸ் தான். எல்லா ஹோட்டல்லையுமே ரெண்டு variety rice, 3 variety rice இருக்கும். சாமுண்டீஸ்வரி ஹோட்டல் 25 variety rice இருக்கும். சாப்பாடுன்றது இறைவன் கொடுத்தது, அது எல்லாருக்கும் ஒன்று தான். ஏழைக்கு ஒரு சாப்பாடு, பணக்காரனுக்கு ஒரு சாப்பாடுலாம் கிடையாது. சாப்பிட்ற இடம் தான் வேற தவிர பேர் ஒன்று தான். அந்த சாப்பாடை நம்ம தரமாக இங்கே இருந்து சமைச்சு கொடுக்கணும். அப்போ தான் அந்த சாப்பாடோட ஃபினிஷிங் நல்லா வரும்.
Arrowroots வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா hotel chamundeshwari தான் வந்திருக்கோம். அதுவும் ஏர்லி மார்னிங் ஒரு 5:30க்குலாம் வந்துட்டேன். இந்த காலங்காத்தாலேவா சாப்பிட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. லாஸ்ட் டைம் நான் வரும்போது ஒரு சில டிஷ்ஷஸ் வந்து சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி நானும் ஃபீல் பண்ணேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் சொல்லியிருந்தாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பங்களா பாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அது பாயாசமா இல்லை சாப்பாடா, அதை எந்த இதில் கொண்டு வராங்கன்ற மாதிரி ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. சரி, அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது, அதுக்கெல்லாம் நீ காலங்காத்தால வரணும்ப்பா, ஒரு 5:30 மணி 6 மணிக்கெல்லாம் நீ வந்துடணும், நாங்கள் காலையிலேருந்தே ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம், அப்போ இந்த பங்களா பாத் செய்யும் போது நீ என் கூட ஜாயின் பண்ணிக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால தான் 5:30 மணிக்கே கிளம்பி ஓடி வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, கிச்சனில் போயிட்டு இந்த பங்களா பாத் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க கூட சேர்ந்து நானும் ட்ராவல் பண்ணி சரி நானும் கற்று வச்சுக்கலாம் அப்படின்றக்காண்டி வந்திருக்கேன். அது போக இன்னைக்கு வேற ஏதாவது புதுசாக டிஷ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா, வேற என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல அப்படியே ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகிறோம்.
இன்னைக்கு என் கூட chamundeshwari hotel ஓனர் தான் இருக்காரு. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அதான் வணக்கம். Again we are meeting.
நல்லா இருக்கு.
இதை ஃபர்ஸ்ட் பார்ட் அப்போ செகண்ட் பார்ட்டுன்ற மாதிரி மீட் பண்ணுறோம்.
ஆமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஏன்னா லாஸ்ட் டைம் வரும்போது நான் உள்ள வரும்போது எல்லாம் இங்கே அடிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ பார்த்தா உங்களோட போட்டோலாம் போட்டு வண்டிலாம் வச்சு வண்டியில் அடிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
என்ன ஸ்பெஷல், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
ஆக்சுவலாக 2 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்களை தேடி வர தேவையில்ல, நான் உங்களை தேடி வருவேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட்டு, நான் மக்களை தேடி அப்படின்னு ஒரு project, 2 wheeler variety rice.
ஆ ஆ
இது வந்து நான் உங்களை மக்களை தேடி அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். இது வந்து 2 வீலர் variety rice, நான் மக்களை தேடி.
ஆ
அதனால் வந்து சென்னை சிட்டி ஃபுல்லாக வந்து நாங்கள் வந்து variety rice வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி.
என்னெல்லாம் இப்போ என்னெல்லாம் கொடுக்குறீங்க? இப்போ காலையில் எத்தனை மணிக்கு இந்த வண்டி எடுக்கிறீங்க?
மார்னிங் 6:30 7 o'clock start ஆகிடும்.
ஆ
ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு வந்து flower market, vegetable market, flower இது ஃப்ரூட் மார்க்கெட், அப்புறம் வந்து children hospital, Stanley hospital, Mylapore Kapaleeswarar கோவில், சிட்டி ஃபுல்லாக பண்ணுற மாதிரி ஐடியா வச்சுருக்கிறோம். இப்போ ஃபுல்லாக சிட்டி ஃபுல்லாக பண்ணுற மாதிரி ஐடியா வச்சுருக்கிறோம்.
ஸோ இதுக்கப்புறம் சிட்டி ஃபுல்லாக பண்ணுற மாதிரி. ஓகே, இது வந்து காலைல மட்டும்தானா இல்லை?
அதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, அது கூட ஒரு 4-5 ரைஸ் வந்துடும். ஆக்சுவலாக மாம்ஸ் ஃபுட்டு மாதிரி இது.
ம்
மார்னிங் வந்தோடனே குழந்தைங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, பிரிஞ்சு ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு மார்னிங் இட்லி, பொங்கல், கிச்சடி, பூரி இதெல்லாம் கூட மார்னிங் ரெடி ஆகி அனுப்புகிற மாதிரி.
ம் காலையிலே இது எல்லாமே.
காலையிலேயே
ஓகே, இப்போ அங்கெல்லாம் போறீங்கன்னா அங்கெல்லாம் அந்த மற்ற ஹோட்டல்ஸ் இருக்கும், மற்ற கடைக்காரங்க இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு நீங்கள் இதை கொண்டு போகும்போது அது எதுவும் இதாகாதா, கிளாஷ் ஆகாதா?
யார் எத்தனை பேர் கடை வச்சாலும் காக்கா காக்கா தான், கழுகு கழுகு தான். கழுகு காக்கா ஆக முடியாது, காக்கா கழுகு ஆக முடியாது. எங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது. இன்றைக்கும் நம்பர் 1 வெரைட்டி ரைஸ்னால் நாங்கள் தான், chamundeshwari hotel தான். இன்றைக்கி சென்னையில மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் சரி, நாங்கள் தான் நம்பர் 1 variety rice chamundeshwari hotel தான்.
ஸோ இப்போதைக்கு சாமுண்டீஸ்வரி மட்டும்தான். ஆனால் லாஸ்ட் டைம் வரும்போதே
ஆமாம், எத்தனை பேர் variety rice சென்னையில் போட்டாலும் தமிழ்நாட்டில் போட்டாலும் இன்னைக்கு மக்கள் ஆதரவோட நம்பர் 1 இருக்கிறது chamundeshwari hotel மட்டும்தான். அதில் 100% கான்ஃபிடண்டாக சொல்லுவேன். அதுக்கு வந்து மக்களோட ஆதரவு எனக்கு இருக்குது, ரிவ்யூ இருக்குது, கமெண்ட்ஸ் இருக்குது. 1% நாங்கள் மிஸ்டேக் பண்ணியிருப்போம், அதுக்கும் நான் அப்பாலஜிஸ் வாங்கிக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஸோ இன்னைக்கு என்னென்ன ஸ்பெஷல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க ஆக்சுவலாக இப்போ?
இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இட்லி போகுது, பொங்கல் போகுது, கிச்சடி போகுது, இடியாப்பம் போகுது, இட்லி பூரி போகுது, இடியாப்பம் குருமா, இட்லி வடகரி, பூரி போகுது, அதே மாதிரி லெமன் ரைஸ் போகுது, வெஜ் பிரியாணி போகுது, தக்காளி சாதம் போகுது.
இது எல்லாமே.
ஆல்மோஸ்ட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமருக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம்.
ஸோ இது ஒரு வண்டி தானா இல்லை அதுக்கப்புறம் ஏதாவது பிளானிங் ஏதாவது இருக்கா இப்போ?
சென்னை சிட்டி ஃபுல்லாக பண்ணுற மாதிரி இருக்குது சார். அப்போ எத்தனை வண்டி நீங்கள் கணக்கு போட்டுங்க?
லாஸ்ட் டைம் கேட்கும்போது எனக்கு பிரான்ச்சஸ்லாம் வேணாம், எனக்கு இந்த ஒரு கடை.
அதான் சார், பிரான்ச்சஸ்லாம் இன்றைக்கெல்லாம் போட்டுட்டுலாம் இன்றைக்கி வந்து சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார். இந்த மாதிரி வந்து மக்களை தேடி நாங்கள் போகிற மாதிரி, இப்போ கபாலீஸ்வரர் கோயிலில் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் போய் நம்ம ஸ்பாட் பண்ணுற மாதிரி, அங்கேருந்து நாங்கள் இப்போ இது மாதிரி உங்களை ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நான் சொல்ல மாட்டேன். First thanks to all the media people and YouTube channels எல்லாருக்குமே, அது மெட்ரோ மெயில் அண்ட் எல்லாருக்குமே நான் ரொம்ப thanks பண்ணுறேன். நாங்கள் இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு காரணமே அவங்க ஒரு காரணம். ரெண்டாவது எங்களோட உழைப்பு. இன்றைக்கும் ஒரு 3 வருஷமாக வீடியோ விட்டோம், இன்றைக்கும் அந்த வெரைட்டி ரைஸை நம்பர் 1 பொசிஷனில் நாங்கள் இருக்கிறோன்னா அதுக்கு ஒரே காரணம் வந்து குவாலிட்டி தான்
ஸோ அதான் இப்போ மற்ற இடத்துக்கு போறீங்க, அங்க அந்த கடைக்காரங்க இருப்பாங்க, அந்த தள்ளுவண்டி கடை போட்டிருப்பாங்க.
சார். யார் போட்டாலும் சார் ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை எங்களுக்கு டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டாவது எங்கள் வண்டியை தேடி அவங்க வருவாங்க. அந்த அளவு எங்கள் ஃபுட்டு மேலே எங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. கான்ஃபிடென்ட் இல்லாமல் எதுவுமே பண்ணக்கூடாது சார். என்றைக்குமே உழைப்பு மட்டும் பத்தாது, குவாலிட்டி, குவான்டிட்டி அண்ட் சர்வீஸ். இந்த டைமில் இந்த இவங்ககிட்ட போனால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் சாப்பாடை பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்றாங்க. எங்கள் பிசிபில்லா பாத் சாம்பார் சாதம் அமேசிங். எங்கள் சாம்பார் சாதம் இன்றைக்கி முந்திரி வேர்க்கடலை போட்டு யார் சமைக்கிறாங்க சார்? இன்றைக்கி எந்த ஹோட்டலில் பண்ணுறாங்க? எந்த ஹோட்டலில் இந்த மாதிரிலாம் பண்ணுறது கிடையாது. நாங்கள் லாபம் ரொம்ப கம்மி எங்களுக்கு. 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபாய்க்கு விற்கிறோம். யார் பண்ணுறாங்க இன்றைக்கி? இன்றைக்கி பிசிபில்லா பாத்து லெமன் ரைஸ்லாம் இவ்வளோ முந்திரி வேர்க்கடலை போட்டு யார் பண்ணுறாங்க இன்றைக்கி? இன்றைக்கி விற்கிற காஸ்டிங்க்கு யார் பண்ணுறாங்க? யாருமே பண்ணுறது கிடையாது. நாங்கள் பண்ணுறோம்.
ஆனா இப்போ நீங்க 60 ரூபாய் 70 ரூபா சொல்றீங்க. இப்போ பெரிய ஹோட்டல்லையுமே அதே 60 ரூபாய் 70 ரூபாய் ஒரு ரேட்ல தான் இருக்கு. ஆனா அதுல நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு முந்திரியோ அந்த வேர்க்கடலையோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கிடையாது.
இல்லை சார், அது நம்ம வந்து கமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடாது. மற்ற ஹோட்டலை பற்றி நம்ம கமெண்ட்ஸ் கொடுக்க நான் விரும்பலை. அது அவங்கவுங்களோட விருப்பம். ஆரம்பத்தை நல்லா கொடுக்குறாங்க, ஒரு லெவல் மேலே போயிட்டாங்கன்னா குவாலிட்டியும் கொடுக்க மாட்டாங்க, குவான்டிட்டியும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, மக்கள் மத்தியில் வந்து ஒரு வெறுப்புணர்வு வச்சு ஆகுது. இன்றைக்கும் நாங்கள் வெரைட்டி ரைஸ் வந்து 3 வருஷமாக இன்னைக்கு எவ்வளோ யூடியூப் சேனல், ஃபுட் சேனல் வந்துக்குது. எந்த சேனலும் வந்து இந்த அளவுக்கு டெய்லி ரிவ்யூ போனது நான் பார்த்தது கிடையாது. இன்றைக்கும் எங்களது போகுதுன்னா ஆத்ம ரீதியாக சொல்கிறேன், ஃபுட்டு வந்து இங்கேருந்து பண்ணணும், லவ்வபுளாக பண்ணணும் ஃபுட்டு. இல்லைன்னா அந்த ஃபுட்டு சரியாக ஃபினிஷிங் வராது. சும்மா நம்மளும் வந்தோம் காசு சம்பாரிச்சோன்றது இல்லை. காசு சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, கொஞ்சம் புண்ணியம் சம்பாதிக்கணும்
இப்போ நீங்க இந்த கடையை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. குட்டி மீன் கடை, எல்லா பக்கம் மீன் கடை, நடுவில் ஒரே ஒரு வெஜ் ஹோட்டல். ஸோ அந்த ஒரு ஃபீல் எப்படி இருக்கும் உங்களுக்கு வெளியே வரும்போது?
சார். ஆயிரம் ஆயிரம் மீன் கடை, 1000 ஹோட்டல் இருந்தாலும் சாமுண்டேஸ்வர் தனித்தனிமையாக நிற்கும். அதுக்கு தான் குவாலிட்டி.
ஏன்னா நிறைய பேர் வந்து வெஜ்ஜுனா தனியா இருக்கணும், பிளேஸே அப்படிதான் பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் வெஜ்ஜுனா அந்த எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, பக்கத்துல அது சம்மந்தப்பட்ட எதுவுமே இருக்கக்கூடாது, ரொம்ப அதாவது என்ன சொல்றது அந்த கவுச்சி வாடை எதுவுமே வரக்கூடாதுன்ற மாதிரி பார்ப்பாங்க.
அதுக்கு தான் எங்கள் நிறைய எங்கள் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிராமின்ஸ் வாங்கி சாப்பிட்றாங்க.
ஆ
அவங்களால அந்த மீன் ஸ்மெல் பிடிக்காதனால வாங்கிட்டு போய் வீட்டில் சாப்பிட்றாங்க.
ம்
அவங்களாம் ரொம்ப நான் thanks பண்ணுறேன் பிராமின்ஸ்க்கெல்லாம்.
ஆ
ஏன்னா ரொம்ப வாங்கி சாப்பிட்றாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க எங்களுக்கு. நாங்கள் வேறு ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து இந்த ஸ்மெல்லை எவ்வளோக்கு எவ்வளோ தவிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணுறோம். இருந்தாலும் ஸ்மெல் வரதான் செய்யும். நாங்கள் வந்து அதுக்கு தான் இந்த டூ வீலர் வெட் ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்க காரணமே.
ஆ.
நான் உங்களை தேடி, நம்ம நீங்கள் என்ன தேடி வரதில்ல, நான் மக்களை தேடி வரேன்.
நான் இன்னைக்கு முக்கியமாக இங்கே வந்ததுக்கு காரணம் என்னன்னா, லாஸ்ட் டைம் அந்த பங்களாபாத் அப்படின்ற ஒரு டிஷ், எனக்கு அது மாதிரி ஒரு டிஷ் இருக்குன்னே தெரியவே தெரியாது. சேமியா வச்சு அதில் ஒரு கேர்ட் ரைஸ் மாதிரி ஒன்று பண்ணி கொடுத்துருந்தீங்க, அது செம்மையாக இருந்துச்சு. சரி, அது எப்படி பண்ணுறீங்க? இந்த பங்களாபாத்ன்றது வேற ஏதாவதுல கிடைக்குமா, இல்லை ஒன்லி ஃபார் ஹோட்டல் சாமுண்டீஸ்வரியோட ஸ்பெஷலா? அது எப்படி இருக்கும் என்னன்றதை அப்படி கேட்டு பார்த்து தெரிஞ்சுட்டு போகலாம் தான் நான் வந்தேன்.
பொதுவாகவே சாமுண்டீஸ்வரி ஹோட்டல்னாவே ஸ்பெஷல் தான்.
ஆமாம்.
அதுலேயும் சேமியா பங்களா பாத்து வந்து இன்னும் ஸ்பெஷலு. சேமியா பங்களா பாத்து எனக்கு தெரிஞ்சு 100ல் ஒரு ஹோட்டலில் தான் இருக்கும். எல்லா ஹோட்டல்லையுமே இருக்காது. எல்லா ஹோட்டல்லையுமே ரெண்டு variety rice, 3 variety rice இருக்கும். ஆனால் சாமுண்டீஸ்வரி ஹோட்டல் 25 variety rice இருக்கும். ப்ளஸ் சேமியா பங்களா பாத்து. அதுதான் சொல்கிறேன்னே, எதனா நம்ம வந்து ஒரு இனோவேட்டிவாக க்ரியேட்டிவாக பண்ணணும்.
ம்,
பிஸ்னஸை கூட ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்கணும். க்ரியேட்டிவிட்டி இல்லைன்னா சும்மா எல்லாமே அரைச்சமாவே நம்ம அரைச்சோம்னா செட் ஆகாது, பணம் ஓடாது.
Correct correct.
நம்ம எதனா ஒரு புதுசாக பண்ணாதான் பணம் ஓடும். புரியுதுங்களா சொல்கிறது? அதுதான் சொன்ன ஆரம்பத்திலேயே, நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னா மூளைக்கு வேலை கொடுக்கணும். ஹார்ட் ஒர்க் மட்டும் பத்தாது, ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும். அப்போ தான் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும்.
இந்த பங்களாபாத்ன்றது எந்த ஊர் டிஷ் இப்போ ஃபர்ஸ்ட்?
இது Karnataka sir.
Okay. So இது நீங்கள் எப்படி இங்கே கொண்டு வந்தீங்க? இதுக்கான வரவேற்புன்றது எப்படி இருந்துச்சுங்க?
Sir actually basically chef நான். ஃபுட்டில் வந்து ஒரு 15, 20 year 25 years experience இருக்குது. ஆரம்பத்தில் 20 இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணேன். அப்புறமா தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் என்ன பண்ணலாம், நான் சும்மா இப்போ ஒரு ஐட்டம் பண்ணுறேன்னா அந்த ஃபுட்டுக்குள்ளே கலர் எனக்கு வரணும், அந்த ஃபுட்டோட டேஸ்ட் இருக்கணும், ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் இருக்கணும்.
ம்
அப்போ தான் அந்த ஃபுட்டு வெளியிலே போகும் சேல்ஸுக்கு. அதை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் அகெயின் அகெயின் ட்ரை பண்ணிட்டே இருப்பேன்.
ம். ஸோ இந்த பங்களாபாத் எப்படி பண்ணுவீங்க ஆக்சுவலாக?
சார் தம்பளா செமியா பங்களா பாத்துன்றது சேமியா பாயில் பண்ணி எடுத்துகிட்டு கிருமி கேர்டு, கேஷ்யூநட், கிஸ்மிஸ், தாளிப்பு போட்டு பச்சை மிளகாய் இஞ்சி போட்டு உப்பு போட்டு பண்ணுறது தான். இது ஆக்சுவலாக தயிர் சாதம் மாதிரி தான் சார் இது பேசிக்கலி.
எல்லாமே இஞ்சி. Okay.
இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து இந்த ஸ்டமக் பெயின் இருக்கிறவங்களுக்கு, வயிற்று வலி அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் சாப்பிட்டாங்கன்னா கோல்டு.
Ah,
இது ஆக்சுவலாக கோல்டு ஃபுட்டு.
okay okay
இது வந்து கோல்டு ஃபுட். இப்போ கேர்ட் ரைஸ்ன்றது வார்மாக இருக்கும். இது கொஞ்சம் கோல்டு டிஷ். இது
okay okay okay. So இது இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதுக்கான வரவேற்புன்றது எப்படி இருந்துச்சு?
நீங்கள் சார் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இது சொல்லுங்கள்.
நான் லாஸ்ட் டைமே அதான் எனக்கு என்னன்னு தெரியாமல் நான் சாப்பிட்டு போயிட்டேன். பட் இதுக்கான வரவேற்பு இங்கே இவ்வளோ இருக்குன்றப்போ, ஆனால் இது எல்லா ஹோட்டலையும் கிடைக்கிறது இல்லையோ இப்போ?
100ல் 1 தான் சார். 100ல் 1 சார். எல்லாருமே பண்ணிட்டாங்கன்னா
அதுக்கான வேல்யூ இருக்காது.
அதுக்கு வேல்யூ இருக்காது.
ஸோ இந்த ஹோட்டலில் இது ரொம்ப ஃபேமஸ்.
திருப்பதினா லட்டு தான், சாமுண்டீஸ்வரினா வெரைட்டி ரைஸ் தான். அது மாதிரி.
ஸோ அந்த வெரைட்டி ரைஸில் இந்த பங்களா பாத்தும் ஒரு special.
ஆமாம், ஒன்று.
Okay sir, thank you so much sir. உங்களோட பிஸி ஷெடியூலில் எனக்காக இந்த ஒரு சின்ன டிஷ்ஷை வந்து பண்ணி காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப
அப்படி சொல்லாதீங்க. உங்களையும் எங்கள் ஹோட்டலையும் ஒரு மதிச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்க காரணம் நீங்களும் ஒன்று. அதனால் வந்து எவ்வளோதான் பெரிய ஒரு லெவலுக்கு போனாலும் நம்ம வந்து என்னையுமே அடக்கம் இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம குவாலிட்டியை என்றைக்குமே குறை வைக்கக்கூடாது. சாப்பிட்றதுன்றது, சாப்பாடுன்றது இறைவன் கொடுத்தது, அது எல்லாருக்கும் ஒன்று தான். ஏழைக்கு ஒரு சாப்பாடு, பணக்காரனுக்கு ஒரு சாப்பாடுலாம் கிடையாது. சாப்பாடுன்றது பொதுவானது. 10 ரூபா கொடுத்தாலும் இட்லி தான், 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இட்லி தான். சாப்பிட்ற இடம் தான் வேற தவிர பேர் ஒன்று தான். சாப்பிட்ற இடமும் ஒன்று தான், உள்ளே போகிற இடமும் ஒன்று தான். பணக்காரனுக்கு வேறு மாதிரி வயிறு இருக்காது, ஏழைக்கு வேறு மாதிரி இருக்காது, எல்லாருக்கும் ஒன்று தான். அந்த சாப்பாடை நம்ம தரமாக இங்கே இருந்து சமைச்சு கொடுக்கணும். அப்போ தான் அந்த சாப்பாடோட ஃபினிஷிங் நல்லா வரும். புரியுதுங்களா? 1000 வீடியோ எடுத்தால் கூட சரி, ஒரு கடையை 1000 வீடியோ எடுத்தாலும் அந்த வீடியோ கோசம் அன்னைக்கு கூட நல்லா பண்ணிட்டு ஒரு வாரம் கழிச்சு திரும்பி பண்ணாங்கன்னா என்றைக்குமே சக்ஸஸ் ஆகாது. சக்ஸஸ் ஆகுதோ ஆகலையோ நம்மளோட கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்காம. மேலே ஒருத்தர் இருக்கிறான், நம்மளுக்கு என்னவோ கடவுள் கண்டிப்பாக செய்வோம். நன்றி, வணக்கம்.
okay sir, thank you sir, thank you so much sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.